அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற கட்சி தலைவராக கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் வாழ்த்தும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர்.
அதிமுக சட்டமன்ற குழு தலைவராக சின்னம்மா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. மிக விரைவிலேயே மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்று மாண்புமிகு புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் பணிகளை தொடர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம்.
தமிழக சட்டமன்ற குழு தலைவராக மாண்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது தமிழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சி அளித்திருக்கிறது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மக்கள் நல பணிகளை அவர் மீண்டும் தொடர வேண்டும் என்பதே மக்களுடைய ஏகோபித்த கருத்தாக இருக்கிறது. உடனடியாக மாண்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பதவியில் அமர வேண்டும் என்பதே இன்று தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதருடைய பெரும் விருப்பமாக இருக்கிறது.
சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கூடிய விரைவில் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற மக்கள் நல பணியை மிகவும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதே நீலகிரி மாவட்ட மக்களின் ஏகோபித்த கருத்து.
சின்னம்மா அவர்கள் இன்று சட்டமன்ற தலைவியாக பொறுப்பேற்றதை இன்று தமிழகமே விழா கோலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் அம்மாவின் நலத்திட்டங்களை கடுகளவும் பிசராமல் நமது கழகத்தையும் கழக தொண்டர்களையும் மக்களையும் நல்வழியில் நடத்தி செல்வார் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன்.
மாண்புமிகு சட்டமன்ற குழு தலைவியான சின்னம்மா அவர்களுக்கு எங்கள் எங்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்கால முதல்வரான சின்னம்மாவிற்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மாவின் வழியில் அனைத்து நலத்திட்டங்களையும் மக்களிடையில் கொண்டு சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் உண்டு.
சின்னம்மா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருந்து இந்த தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். வெகு விரைவில் அவர்கள் பதவியேற்று இந்த தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் மாண்புமிகு எங்களுடைய சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருமன ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த மட்டற்ற மகிழ்ச்சியை கொண்டாடுகின்ற விதமாக மாண்புமிகு சின்னப்பா அவர்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக நிற்போம் என்று இதன் மூலம் எல்லாரும் புளியங்குடி நகரத்தின் ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்த திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது சின்னம்மாவால் மட்டுமே முடியும். சின்னம்மா அவர்கள் எப்பொழுது முதலமைச்சராக பதவியேற்பார்கள் என்று ஒட்டு மொத்த தமிழகமும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியிலே இந்த தமிழகத்திலே பொற்கால ஆட்சியை நடத்திட எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் தமிழக முதலமைச்சராக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்க இளைஞர்கள், கழகத்தை சார்ந்த இளைஞர், இளைஞர் பாஸ்கரை சார்ந்தவர்கள் எல்லாருமே மிக மகிழ்ச்சியோட இதை நாங்க வரவேற்று கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
அம்மா வந்து நிறைய நலத்திட்டம் தீட்டியிருக்காங்க. நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நாங்கள் சுமார் ஐநூறு திருநங்கைகள் இருக்கோம். இன்னும் அவங்க வந்து வீடு, ration card, voter I D, Aadhaar card அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சலுகைகள்லாம் கொடுத்தாங்க. நிறைய சலுகை திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. அதில் நாங்கள் நிறைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய பேர் நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். இப்போ வந்து சின்னம்மா, மாண்புமிகு சின்னம்மா வந்து இப்போ பொறுப்பேற்க இருக்காங்க. அந்த பொறுப்பில் வர போகிறாங்க. இப்போ அம்மாவும் சின்னம்மாவும் வந்து அந்த அம்மா செஞ்ச அம்மா விட்டு சென்ற பொறுப்பெல்லாம் வந்து அம்மா தொடர் சின்னம்மா தொடருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம். எல்லா தரப்பு மக்களுக்கும் சின்னம்மா வந்து நல்வழியை காட்டணும்.